வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ChatGPT ChatGPT வந்து எப்படி தமிழில் பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ChatGPT வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஏஐ டூல் ஆகும் டூலு. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கான்வர்சேஷனுக்கோ இல்லைன்னா கட்டுரை எழுதுறதுக்கு, இல்லைன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு, அப்புறம் இன்னும் நிறையா இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எப்படி தமிழில் வந்து நம்ம பயன்படுத்துகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். நான் எப்படி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ChatGPT வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரௌசர் தேவை, ப்ளஸ் இன்டர்நெட் தேவை, சரிங்களா? அதோட வெப்சைட் ஐடி வந்து பார்த்திங்கன்னா OpenAI dot com, சரிங்களா? ஜாட் ChatGPT-யோட வெப்சைட் டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா OpenAI dot com. நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ChatGPT. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணிட்டும் நீங்கள் நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டுக்கலாம். லாகின் பண்ணாலும் நீங்கள் டேரெக்டாக இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டுக்கலாம். லாகின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணுறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் திருப்பி வந்து எடுக்கும்போது நீங்கள் ஆல்ரெடி சர்ச் பண்ணதுலேயே எடுத்து நீங்கள் மறுபடியும் கொஸ்டின் கேட்கறனாலும் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதில் இருந்து ஆன்சர் பண்ணணும். First OpenAI dot com, இந்த டாட் காம் போய்க்குங்க. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாகின் பண்ணாமே நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு டேட்டா நான் எடுத்து காட்டுறேன். இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதில் தமிழில் எந்த லாங்குவேஜில் வேணால் கேட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நான் ஒரு பேச்சுக்கு சூப்பர் ஸ்டார் இன் தமிழ்நாடுன்னு கேட்குறேன். சூப்பர் ஸ்டார் இன் தமிழ்நாடுன்னு கேட்டிருக்கேன். அது இங்கே சொல்லுது, in Tamil Nadu super star is most associated with Rajinikanth. அந்த மாதிரி தமிழ் சினிமா பற்றி விஜய், அஜித், கமல்ஹாசன் இந்த மாதிரி பற்றி சொல்லி சொல்லியிருக்கு. இப்போ இதே வந்து நான் தமிழில் சொல்ல சொல்கிறேன். Super star in Tamil language அப்படின்னு போட்டிருக்கேன். தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் இந்த சொல் பெரும்பாலும் ரஜினிகாந்த் என்பவரோடு தொடர்புடையது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே வந்து உங்களுக்கு வந்து வரும். இதே வந்து இதே வெப்சைட் வந்து நீங்கள் உங்களோட மொபைல்லையும் உங்கள் ப்ரௌசர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ChatGPT-க்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, இந்த ஏதாவது கொஸ்டின் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணும். நீங்கள் எந்த ஒரு ப்ரொஃபஷன் இருந்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷன் சம்மந்தமாக நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அந்த ஆன்சர் பண்ணும். ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 கோட் கேட்டிங்கனாலுமே, அது ஒரு ப்ரோக்ராம் கேட்டிங்கனாலுமே ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஜாவா ப்ரோக்ராம் நான் கொடுக்குறேன். இப்போ அது ஜாம் ஒரு ஜாவா ப்ரோக்ராம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு வரும் பாருங்களேன். ஒரு சிம்பிள் ஹலோ வேர்ல்டு, ஒரு சிம்பிள் ஜாவா ப்ரோக்ராம், சரிங்களா, எடுத்துகிட்டு வரும். இது மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி ChatGPT வந்து நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டிங்கனாலுமே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆன்சர், அது ஆன்சர் பண்ணும். இப்போ நான் ஒரு ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு இது கேட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான நீங்கள் என்ன வேணால் கேட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெசிக்னேஷன் லெட்டர் வேணும், need resignation letter need resignation letter அப்படின்னு கொடுக்குறேன். அதுவே பார்த்தீங்கன்னா டெம்ப்ளேட்டோடய கொடுத்துரும். நீங்கள் இதை அப்படியே காப்பி பண்ணி உங்களோட வேர்டில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதே இது இது வந்து எல்லா லாங்குவேஜும் சப்போர்ட் பண்ணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி, தமிழ், மலையாளம் இந்த மாதிரி நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரிசிக்னேஷன் லெட்டர் இன் தமிழ்னு போட்டிருக்கேன். தமிழில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு வருது. நீங்கள் டைப் பண்ண அவசியமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ரிசிக்னேஷன் லெட்டர் தமிழ்லேயே வந்துடும். இதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி உங்களோட மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணாமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் நான் லாகின் பண்ணிவிட்டு சொல்லித்தரேன். லாகின் கேட்கும். லாகின் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி தான் வந்து கேட்கும். உங்களை நார்மலாக ஜிமெயில் ஐடி இருக்குல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஜிமெயில் ஐடி தான் கேட்கும். அந்த ஜிமெயில் மெயில் ஐடியை லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி நம்மளோட மெயில் ஐடி இதில் லாகின் பண்ணி வச்சிருக்கனால நான் டேரெக்டாக லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோடனே ஒரு சில அக்சஸ்லாம் கேட்கும். அதை கொடுத்துட்டு ஓ ஓகேன்னு நீங்கள் கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே போயிடும். ChatGPT உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும், சரிங்களா? அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன கொஸ்டின் வேணால் கேட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டேன். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ண அந்த பேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம கூகுளில் எப்படி காட்டும் அதே மாதிரி நீங்கள் காட்டும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாமே நான் வந்து சர்ச் பண்ணது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது ஃபுல்லாக சர்ச் பண்ணது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இது நான் சர்ச் பண்ணியிருக்கேன். அதனால் அது இந்த நீங்கள் அதுக்கு முன்னாடி சர்ச் பண்ண எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். இது நமக்கு வேணாம், அதை டெலீட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சர்ச் பண்ணதுக்கு பக்கத்தில் த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெலீட் ஆப்ஷன் கேட்கும். டெலீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டெலீட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த கண்டென்ட் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சி விடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே எடுத்துகிட்டு வரும். இங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் க்ரியேட் ஆகிடும். இந்த லிங்க்கை க்ரியேட் லிங்க்கை க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த லிங்கை கொண்டு போய் இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு எல்லாமே வரும். இதில் இல்லைன்னா அதை காப்பி பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த இதை அப்படியே சேட் பண்ணல இந்த இந்த லிங்க் மட்டும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி சர்ச் பண்ணது அதோட ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் சர்ச் பண்ண ஏதாவது ஒன்று ரிசல்ட் எடுத்து காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொபைல் ரிசியூம் டுட்டோரியல்னு ஒன்று நான் சர்ச் பண்ணியிருக்கேன். அந்த அந்த அதோட ஃபுல் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏஐயில் வந்து இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் திருப்பி வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஹிஸ்ட்ரி வந்து சேவ் ஆகிருக்கும், நீங்கள் திருப்பி வந்து எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இமேஜ்லாம் வந்துருச்சு. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ்ன்னு வாய்ஸ் மோடுன்னு இருக்கும். இந்த வாய்ஸ் மோடை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேசினாலுமே உங்களுக்கு பேசும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது அக்சஸ் பண்ணிக்கிறமான்னு கேட்டுக்குது. ஓகே கொடுத்துட்டு ஸ்டார்ட் அ நியூ சேட்னு கொடுக்குறேன்.
டைம் எடுத்துக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
Hi, glad to meet you. I think we're going to do great work together. Where should we start?
hi ChatGPT, hello hello hi hi.
Hey there, how's it going?
Hmm today today was how was today?
I'm doing great, thanks for asking. How's your day going?
Yeah yeah okay, thank you.
Glad to hear it. Anything fun planned for today?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ஸில் யூஸ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அவங்க அதை ChatGPT-யில் நீங்கள் பேசுனீங்கனாலே அது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கும். இது நீங்கள் இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படி இல்லை, நீங்கள் தமிழ்லையுமே நீங்கள் பேசினாலுமே அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழில் ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த நீங்கள் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கான்வர்சேஷனாக டெக்ஸ்ட்டாக வந்து இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கேட்டோம் இல்லைங்களா, டுடே வாஸ் how was டுடேன்னு கேட்டிருந்தோம்னா அதுக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கு. மறுபடியும் வேறு எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. நம்ம வந்து நம்ம உங்களுக்கு ட்ரைனிங்கில் இருக்கனால அதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இதுக்கு வந்துட்டேன். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் வரும் அப்படின்றதெல்லாம் உறுதி கிடையாது. இன்ன வரைக்குமே அது ChatGPT-லேருந்து கன்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா இது மிஷின் லாங்குவேஜ்ன்றனால ஒரு சில இடத்துல மிஸ்டேக் வரலாம். அதை நீங்கள் வந்து வர்ற ஆன்சர் வந்து அதுக்கு அது அதுக்கு ரிலேட்டடாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த இந்த ChatGPT வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு கட்டுரை கேட்குறேன். நான் தங்கிலீஷ்லேயே நான் டைப் பண்ணுறேன், சரிங்களா? கட்டுரை கட்டுரைன்னு நான் கேட்டிருக்கேன். என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் நம்ம. ம் நான் கட்டுரை கேட்டிருக்கேன். அது என்ன தலைப்பில் கட்டுரை வேணும்னு கேட்குது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஆள் ஏபிஜே அப்துல் கலாம் போடுறோம். இப்போ ஏபிஜே அப்துல் கலாம் பற்றி ஒரு கட்டுரை வேணும்னு கேட்டிருக்கேன். இப்போ அது அது அதை எடுத்துகிட்டு வரும் பாருங்களேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்களாம் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒர்க் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கொஸ்டினோ அந்த மாதிரி கேட்டிங்கனாலுமே அவங்களுக்கு ஆன்சர் பண்ணும். அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் கான்வர்சேஷன் பண்ணுறீங்கல்ல, இப்போ அந்த கான்வர்சேஷன் கடைசியாக ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, ஒரு அஞ்சாறு கான்வர்சேஷன், அதை காப்பி பண்ணி இதில் ChatGPT-யில் போட்டுட்டு இதுக்கப்புறம் நான் எப்படி இவங்க இவங்ககிட்ட நான் ஆன்சர் பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாலுமே உங்களுக்கு அதை அது ஆன்சர் பண்ணணும், எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு கொடுக்கும். இங்கே பாருங்களேன், நான் ஆல்ரெடி ஏபிஜே அப்துல் கலாம் பற்றி சர்ச் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடும். இன்னுமே நீங்கள் டீட்டெயிலாக என்னென்ன கேட்கணுனாலுமே நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணணும்.
இன்றைக்கி ChatGPT-ஐ பற்றி உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்ப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.